ஒரு மனிதனின் வாழ்க்கை உயருமா வீழுமா? அது அவன் எடுக்கும் ஒரே ஒரு முடிவால்தான் தீர்மானிக்கப்படுகிறது. ஆச்சாரிய சாணக்கியர் சொன்னார், உன் வாழ்க்கையை காப்பது யாருமில்லை, காப்பது உன் முடிவுகள்தான். இது உலகம் பலவீனங்களை கவனிக்காது, சக்திவான்களை மட்டுமே மதிக்கும். சிக்கல்கள் அனைவருக்கும் உள்ளன. ஆனால் சிக்கலை வெல்லும் திறமையில்லாதவனே தோல்வியான். ஒரு மாணவன் சாணக்கியரிடம் கேட்டான், ஆசிரியரே, நான் எப்போது வெற்றி பெறுவேன்? சாணக்கியர் அவனை கிணறு அருகே அழைத்து சென்றார். அவன் தலையை நனைத்து நீருக்குள் தள்ளினார். சிறிது நேரம் கழித்து வெளியே எடுத்தார். மாணவன் மூச்சுக்காகத் தவித்தான். சாணக்கியர் அமைதியாக கேட்டார், இப்போது உனக்கு எந்த ஒன்று மிக முக்கியம்? மாணவன் மூச்சை பிடித்தபடி சொன்னான், மூச்சு விடுவதே முக்கியம் குருவே. சாணக்கியர் பதிலளித்தார், வெற்றியை இதே துடிப்புடன் தேடும் நாளில் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. விதி 1, உன்னை நீ சரியாக அறிந்தவனே உலகத்தை வெல்லுவான். விதி 2, ஒரு சிறிய முடிவும் உன் விதியை பெரிய அளவில் மாற்றும். விதி 3, பலவீனமான மனம் பெரும் கனவுகளைச் சுமக்க முடியாது. விதி 4, நேரத்தை வீணாக்குவது திருடனை விட ஆபத்தானது. விதி 5, உன் சுற்றத்தை கவனித்துக்கொள், உன் எதிர்காலம் அதனால் உருவாகும். விதி 6, அமைதியாக உழை, உன் வெற்றிதான் சத்தமாக பேசி நின்று கொள்ளட்டும். விதி 7, உனக்கு நீயே துரோகம் செய்யாதே, சந்தர்ப்பங்கள் தினமும் வரவில்லை. உன் வாழ்க்கை ஒரு சாதாரண பயணமல்ல, இது வெற்றிக்கான பேரரசின் தொடக்கம். உன் ஒவ்வொரு முடிவும் ஒரு அரசு ஆணை, அதை நிறைவேற்றுவது நீயே. உன் செயல்களே உன் பேரரசை அறிவிக்கும். இன்றே எழுந்து உன் சக்தியை செயலாக்கு.